அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிஜ்ரி ஆண்டின் முதல் மாதமாகிய முஹர்ரமுடைய மாதத்துல நம்ம இருக்கோம். இந்த முஹர்ரமுடைய மாதம் வந்துட்டாலே நம்முடைய முஸ்லிம்கள் மத்தியில ஏராளமான பிதஅத்தான காரியங்கள் அரங்கேறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா உண்மையிலே இந்த முஹர்ரம் மாதத்துடைய சிறப்பு என்ன? நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த முஹர்ரமுடைய மாதத்துல என்ன செஞ்சாங்க, எதற்காக செஞ்சாங்க, அதனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுராவுடைய நோன்பை நோற்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆஷுராவுடைய நோன்பா அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன் கட்டாய கடமையாக இருந்ததுதான் இந்த ஆஷுராவுடைய நோன்பு. முஹர்ரம் மாதத்தின் 9வது 10வது நாளில் நோட்கக்கூடிய நோன்பு தான் ஆஷுராவுடைய நோன்பு. ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட பின் இந்த நோன்பை விரும்பியவர் நோற்கலாம் என்ற நிலைக்கு மாற்றப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய நோன்பையும் இந்த ஆஷுராவுடைய நோன்பையும் தவிர வேறு எந்த நோன்பையும் சிறப்பித்து நோற்றது கிடையாதுன்னு சொல்லி நம்முடைய சஹாபாக்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம ஹதீஸின் மூலமா பார்க்கலாம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஆஷுராவுடைய நோன்புக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு கேக்குறீங்களா? நான் தான் உயர்ந்த கடவுள் என்று கூறிய சர்வதிகார அரசன் கொடியவனான ஃப்ரௌன் மட்டும் அவனுடைய கூட்டத்தாரை இறைவன் அழிக்கப்பட்ட நாள்தான் இந்த ஆஷுராவுடைய தினம். நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வந்தபோது இந்த ஆஷுராவுடைய நாளில் யூதர்கள் நோன்பு நோற்கக்கூடியதை பார்க்கறாங்க. இது என்ன நாள் அப்படின்னு கேட்டபோது, இது மாபெரும் நாள். இந்த நாளில் தான் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். ஃப்ரௌனின் கூட்டத்தாரை கடலில் மூழ்கடித்தான். எனவே மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த நாளில் நோன்பு நோற்றார்கள் என்று யூதர்கள் கூறும்போது இதை கேட்ட நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யூதர்களை விட மூசாவுக்கு மிகவும் நெருக்கமானவன் நான் என்று கூறிவிட்டு அந்த ஆஷுராவுடைய நாளில் தாமும் நோன்பு நோற்று தன்னுடைய தோழர்களையும் நோன்பு நோற்குமாறு கட்டளையிட்டார்கள். யூதர்களை விட மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவன் நான் என்று கூறி இந்த ஆஷுராவுடைய நாளில் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்கக்கூடியவங்களாக இருந்தாங்க.
ஆனா நம்முடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் யூதர்களுக்கு மாற்றமாக செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. யூதர்கள் இந்த ஆஷுராவுடைய நாளில் முஹர்ரம் மாதத்தில் 10வது நாளில் நோன்பு நோற்கக்கூடிய காரணத்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் முஹர்ரம் மாதத்தின் 9வது நாளிலும் நோன்பு நோற்பேன்னு சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆனா இறைவனுடைய நாட்டத்தால் அடுத்த வருடம் வருவதற்கு முன் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணிச்சிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படக்கூடிய நாம் அவர்களுடைய கட்டளைப்படி இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதத்தின் 9வது நாளிலும் முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளிலும் ஆஷுராவுடைய நோன்பை நோற்பதற்கு கடமைப்பட்டுள்ளோம். அது மட்டுமல்லாமல் நாம் இறைவனுக்காக எந்த ஒரு நற்காரியத்தை செஞ்சாலும் அதற்காக இறைவன் பன்மடங்காக கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கான். அதே மாதிரி தான் இந்த ஆஷுராவுடைய நாளில் நம்ம நோற்கக்கூடிய இந்த நோன்பிற்காக இறைவன் நமக்காக கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இதை பற்றி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளில் நோற்கக்கூடிய நோன்பு அந்த முந்தைய ஒரு ஆண்டின் பாவத்திற்கு பரிகாரமாகும்னு சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த உலகத்துல எவ்வளவு பாவங்களை செய்யக்கூடிய நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக, ஒரு ஆண்டின் பாவங்களுக்கு பரிகாரமாக அமைவது இந்த ஆஷுராவுடைய நோன்பு. இன்ஷா அல்லாஹ் இந்த முஹர்ரமுடைய மாதத்தின் 9வது 10வது நாளில் நாமும் நோன்பு நோற்று மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் காப்பாற்றிய நாள், கொடியவனான ஃபிரௌன் மட்டும் அவனுடைய கூட்டத்தாரை இறைவன் கடலில் மூழ்கடித்த நாளில் இறைவனுக்கு நன்றி செலுத்தி நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த நோன்பை நோற்று இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.